அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஆட்டிறைச்சி கறி செய்து காட்ட போகிறோம். இந்த ஆட்டிறைச்சி கறிக்கு நான் 1 கிலோ ஆட்டிறைச்சி எடுத்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ நாங்கள் கறி வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு தேவையான எண்ணெயை விடுவோம். நான் இப்போ இதில் ஒரு 3 மேசக்கரண்டி எண்ணெய் விடுறேன். இதில் இப்போ நான் பெரிய வெங்காயம் 2 எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். இதில் அரைவாசி வெங்காயத்தை போட்டு இப்போ இதை வதக்க போகிறோம். அதோட ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு 6-7 பல்லு உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்ப்போம். இதோட ஒரு பிரியாணியில் ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 4 ஏலக்காய், 4 கராம்பு. இதோட 5 பச்சை மிளகாய் 2 கறி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்க்கிறேன். இதில் ஒரு மேசக்கரண்டி கஜூ. கஜூக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பூவும் சேர்க்கலாம். இப்போ இது வதங்கி வந்துட்டுது. இதை நான் இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதை அரைச்சி எடுத்து தான் கறிக்கு சேர்க்க போகிறோம். இப்போ அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்ப்போம். இதோட இதில் இப்போ ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன், சோம்பு. அதோட மிச்சம் வச்சிருந்த வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சொறி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்க்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆட்டிறைச்சியை சேர்ப்போம். இதுக்கு இப்போ நாங்கள் 2 மேசக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இது கொஞ்சம் உரைப்பாக தான் இருக்கும் இந்த கறி. இதுக்கு 2 மேசக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த ரச்சி ஊற வைக்கும்போது ஒரு அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு அரை தேக்கரண்டி உப்பு இதோட சேர்த்து இது இப்போ இந்த ஆட்டிறைச்சியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தும் வரையும் இதை கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். மூடி இந்த தண்ணி வத்தினா பிறகு சேர்ந்து இந்த இறைச்சி அவிக்கிறதுக்கான தண்ணியை விட்டு அவிய விடணும். இப்போ இந்த கறியை திறந்து இன்னொரு கிளறி விடுவோம்.
இப்போ இந்த கறிக்கு இந்த இறைச்சி அவியறதுக்கான தண்ணியை விடுவோம். இதை இப்போ மூடி ஒரு 20 நிமிஷம் இதை அவிய விடுவோம். இப்போ மூடி அவிய வச்ச கறி அவிஞ்சிட்டது பார்ப்போம். கறி அவிஞ்சு நாங்கள் விட்ட தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டுது. இப்போ நாங்கள் முதல்ல வதக்கி அரைச்ச மசாலாவை இதோட சேர்ப்போம். இப்போ நாங்கள் போட்ட அந்த மசாலா அரைச்சி விட்ட மசாலா எல்லாம் கொதித்து இந்த கறி ஒரு எண்ணெய் புறந்து வரும். அந்த சைட்டெல்லாம் எண்ணெய் புறந்து வரும்போது இது இந்த கறி தயாராகிடும். இந்த நாங்கள் ஆக பிரட்டெல்லாம் வைக்கல, கொஞ்சம் குழம்பு பதமாக தான் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு பிரட்டெல்லாம் வேணுமென்னா நல்லா வத்த விட்டு எடுக்கலாம். இப்போ இந்த கறி ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். இதில் இப்போ பாதி தேசி புளி சேர்ப்போம். இதில் இப்போ தேசி புளி சேர்த்துட்டோம். இதோட கறிவேப்பிலையும் சேர்த்துடுவோம். இப்போ இந்த கறி ரெடி ஆகிட்டு இது சோறு, புட்டு, இடியப்பம், ரொட்டி எல்லாத்துக்குமே இந்த கறி சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் இப்போ இதை வெள்ளை சாதத்தோடு சாப்பிட போகிறோம்.
What's up is down, what's left is right. Chasing stars and holding you.